Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெசிபி, அதுவும் ஏரி மீன். இந்த மீனை வந்து நாங்கள் ஏரி பாறைன்னு சொல்லுவோம். ஏன்னா பாறை மீன் மாதிரியே தலை சின்னதாக இருக்கும். அதை சதை பகுதியெல்லாம் வந்து உடம்பு பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக பட்டையாக இருக்கும். ஒரு மீன் வந்து 1 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், அது கம்மியாக வரவே வராது. இந்த ஏரி பாறை வந்து குழம்பு வச்சோம்னா பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். அதை விட வறுத்தோம்னா அதை விட டேஸ்ட்டில் இருக்கும். இதுதான் அந்த ஏரிப்பாறை மீன். நான் வந்து கடையில் வாங்கும்போது அதை க்ளீன் பண்ணிவிட்டு வெட்டி ஸ்லைஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வேலை உப்பு போட்டு நல்லா அலசிட்டு சமையல் பண்ண வேண்டியது தான். இன்னொரு மீனும் வாங்கியிருக்கேனே, காணாங்கத்தா. மத்தி, காணாங்கத்தா இதெல்லாம் வந்து பொரிச்சா தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. குழம்பு வச்சா அவ்வளோ இதாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதை பொரிக்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். அந்த மீன் ஏரிப்பாறையை வந்து குழம்பு வைக்கலாம். அதுலேயும் பொரிக்கிறதுக்காக சில பெரிய சின்ன சைஸ்லாம் குழம்பு வச்சுட்டு இந்த மாதிரி பெரிய துண்டுங்கள்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து பொரிக்கிறதுக்கு. ஒரு சின்ன டிப்ஸு, பேரிச்சம்பழம் ஐஸ்கிரீம்லாம் வந்து நம்ம இந்த டப்பாவில் தானே வருது. அது நாங்கள் வாங்கி சாப்பிட்டு தூக்கி போடாமல் இந்த மாதிரி பொருட்கள்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாமே. இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்த மீனெல்லாம் நல்லா கழுவி நீட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு 2-3 தடவை நல்ல தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது புளி ஊற வைக்கணும். புளி ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிறதுனால குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சிடணும். புளியில் டஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால் புளியை நல்லா இப்படி பிச்சு போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசி அந்த தண்ணியை கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். மீன் குழம்பு நல்லா திக்காக புளிப்பாக காரசாரமாக வேணும் அப்படின்னா புளியை கொஞ்சம் சேர்த்து ஊற்றினிங்கன்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதோட அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 10 மிளகு இதையும் போட்டுட்டு நல்லா மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி இதை தனியாக வச்சுக்கோங்க. அடுத்தது நம்மளுக்கு குழம்புக்கு வந்து ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீன் குழம்பு வைக்கணுன்னா இவ்வளோ வேலையெல்லாம் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சட்டியை அடுப்பில் வைக்கணும். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். சூடானோன்னே நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, கசப்படிச்சிடும் அதிகமாக போட்டிங்கன்னா. 2 கொத்து கருவேப்பிலை உருவி போடுங்க, நல்லா பொரியட்டும். இதோட ஒரு 10 பல் பூண்டு. பூண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தனால நான் லைட்டாக அப்படியே நச்சு போட்டிருக்கேன். பூண்டு நான் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கணும். மீன் குழம்புக்கு நீட்ட நீட்டமாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்கணுன்னு அவசியம் இல்லை.
வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், சீரகம் அந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொறு பொறுன்னு தான் அரைக்கணும், ரொம்ப கூழ் மாதிரி அரைக்கக்கூடாது. இதை ஒரு தடவை நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு தக்காளி வெங்காயத்தை வதக்கிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடையில் விற்கிற மீன் குழம்பு வைக்கிற மிளகாத்தூள் தான் இப்போ சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின மீன் குழம்பு பொடி குழம்பு எப்படி இருக்கும் ஒரு முயற்சி தான். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதோட இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து எண்ணெயில் வதங்கணுன்னு அவசியம் இல்லை, கொதிச்சா போதும். எப்பயுமே புளி கரைக்கும் போது நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிருங்க. இல்லாட்டி பச்சை தண்ணி தான் ஊற்றி நம்ம கலக்க வேண்டியிருக்கும். இப்போ புளி தண்ணி ஊற்றினோன்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். கொதித்து வரும்போது உங்களுக்கு அது சரியாயிரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இதுதான் முதல் தடவையாக நான் கடையிலேருந்து பொடி வாங்கி இதை வச்சு பார்க்கலாமேன்னு தான் இன்றைக்கி நான் வைக்கிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அந்த குழம்புக்கு, மீன் குழம்புக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஊற்றின புளி தண்ணி, மிளகாய் தூள், இதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போட ஆரம்பிக்கணும். இப்போ மீன் துண்டுகளெல்லாம் நான் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டுடுறேன். புளி தண்ணி கரைக்கும் போதே அதிலே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் அதிலே கலந்து நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் போட்டதுக்கப்புறம் குழம்பு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கணும். அப்போ தான் மீன் வேகிறதுக்கு நம்ம ஒரு 5 நிமிஷமாவது டைம் கொடுக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் மீனெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இறக்கி பரிமாறலாம். இன்னும் கூட குழம்பு இன்னும் கொஞ்சம் சுண்டுச்சுன்னா தான் கரெக்டாக வரும். இயற்கையாகவே இந்த ஏரிப்பாறை மீனுக்கு ரொம்ப கொழுப்பு சத்து அதிகம். நம்ம பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கும் போது அப்படியே எண்ணெய் பிதுங்கிட்டு வெளியே வரும், கொழுப்பெல்லாம் பிதுங்கிட்டு வரும் மேலே. இப்போ குழம்புல பார்த்தாலுமே மீனெலாம் நல்லா வெந்து அந்த தோலோடு சேர்த்து அந்த கொழுப்பும் எப்படி பிதுங்கி நிற்கிறது தெரியும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்ற அந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் அஞ்சாறு கருவேப்பிலை மேலே தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.